ஜலபதி, தலைவர் வந்து ஞானமூர்த்தி மற்றும் உள்ள நிர்வாகிகள். இது வந்து வடசென்னையில் உள்ள இராயபுரம் கல்மண்டபத்தை ஒட்டி உள்ள தம்புலைன் மாரியம்மன் கோயில் குப்புசந்தோட அசோசியேஷன். இது தொடர்ந்து 4வது வருஷமாக நடக்குது. இந்த பொங்கல் செலிப்ரேஷன் ஒவ்வொருவரும் நடத்தும் போது இங்கே எங்களோட பொதுமக்களோட ஒத்துழைப்போடு தான் நடத்துறது. இந்த நிகழ்வு என்பது நேற்று வந்து நடந்து வந்த நேற்று வந்து கோல போட்டி, ரங்கோலி, ரெகுலர் போட்டி நடந்தது. அதில் ஃபஸ்ட்டு செகண்ட் தேர்ட்னு வந்து நேற்று நடந்தது டாக்டர் நம்ம SMS super Shanmugam super special hospital doctor Ravi மற்றும் ஆல் உமன் போலீஸ் ஸ்டேஷனை சேர்ந்த திருமதி தரணி இவர்களோட நம்ம மற்றும் உள்ள நிர்வாகிகளோட நடந்தது. அதில் ஃபஸ்ட்டு செகண்ட் தேர்ட் அவங்களோட என்ன கான்செப்டில் இந்த கோலம், இந்த பொங்கல், இந்த மாடு, இந்த உழவர், இந்த பானை, இந்த வெண்பொங்கல், இந்த வாழைப்பழங்கிறதெல்லாம் அவங்க நேற்று விளக்கம் சொல்லி முடிச்சிட்டாங்க. இன்னைக்கு மக்களோட இந்த ஜனவரி 15, 2025 இந்த நிகழ்வு என்பது நம்ம தம்புலைன் மாரியம்மன் உள்ள பொதுமக்கள் எல்லாரும் சேர்ந்து நேற்றுலேருந்து ஆரம்பித்து இன்றைக்கி கரகாட்டம், மயிலாட்டம், ஒயிலாட்டம் மற்றும் குழந்தைங்களோட கேம்ஸு, பெரியவங்களோட கேம்ஸு மற்றும் கேரம். நேற்று முந்தா நேற்று கேரம்லாம் முடிஞ்சது. இதுக்கப்புறமா வந்து பெரிய ஆடவர்களுக்கான போட்டி, மகளிருக்கான போட்டி இதெல்லாம் முடிச்சுட்டு சமத்துவ பொங்கல். இந்த சமத்துவ பொங்கலுக்கு வந்து நம்ம சேக்மத்தில் பெரிய மசூதி சேர்ந்த ரபிக் பாயும் நம்ம சிஎஸ்ஐ ராஜகோபாலை சேர்ந்த திரு ஞானதுரை அவர்களும் மற்றும் நம்ம அங்காளம்மா கோயிலை சேர்ந்த திரு சேகர் குருக்கள் அவர்களோட இந்த சமத்துவ பொங்கல் பொதுமக்களோடு நடைபெறுகிறது. இது தொடர்ந்து நாலாயிரம் நடைபெறும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி. மற்றும் இப்போ நடக்கிற ஒவ்வொரு இதுலையும் உரியடிக்கிற போட்டி, விளையாட்டு போட்டி, பெண்களுக்கான போட்டி, ஆடவர்களுக்கான போட்டிங்கிறது நடக்கிறது தெரிவித்துக் கொள்கிறோம்.
பயன்படுத்திக்கிங்க. எல்லாருக்கும் இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.
திருமதி கிருஷ்ணவேணி லட்சுமணன் அவர்கள் ஸ்டேஜுக்கு வரபடி கேட்டுக்கொள்கிறோம்.
இப்பொழுது கரகாட்டம் ஃபைனல் ஸ்டேஜுக்கு வந்திருக்கு. அது முடிஞ்ச பிறகு நம்ம சமத்துவ பொங்கல் எல்லாரும் மகளிர் அனைவரும் கலந்து கொண்டு அந்த குலவி கொட்டு இந்த நம்ம தெருவை இன்னும் சுபிட்சமா இருக்கிறதுக்கு வேண்டிக்குவோம். அனைவரும் வந்து கலந்துக்குவோம். இதுல நம்ம தெருவுல நம்ம தான் வந்து எல்லா நிகழ்ச்சியும் நடத்தணும். இதுல வெக்கலாம் தேவையில்லை, இதுல ஷைலாம் தேவையில்லை, இது யாராச்சும் அப்படின்றது இல்லை. இது எல்லாமே உங்களுடைய உரிமை. அதனால எல்லாரும் வெளியில வந்து இதுல கலந்துக்குங்க. திருமதி கிருஷ்ணவேணி லக்ஷ்மணன் அவர்கள் ஸ்டேஜுக்கு வரபடி கேட்டுக்கொள்கிறோம். போதும்பா, குழந்தை வந்து ரொம்ப நேரமா நிக்கிறாங்க.
தித்திக்கும் தெள்ளமுதாய்.
குழு கலைக்குழுவை சேர்ந்த கரகாட்டக்காரங்க யாருமே டான்ஸ் ஆடல, வெறும் கடந்து தான் வரீங்கன்னு சொல்றாங்க.
இப்ப ஸ்டேஜ் கிட்ட வந்துருங்க, கலைக்குழு ஸ்டேஜ் கிட்ட வாங்க. இங்க அழகு பெரிய ஸ்பேஸ் இருக்கு பாருங்க, ஆடுங்க வாங்க. இங்க ஸ்டேஜ் பக்கத்துல அந்த இது இருக்கு பாரு, பேனர் இதுக்கு கீழே பந்தல் கீழே ஆடுங்க. எல்லாரும் ஒரு பெரிய ஒரு ஆட்டம் ஆடுங்க. இங்க வாங்க, இங்க வாங்க, நான் மைக்கில் இருக்க பாருங்க. அண்ணா
Hello, hello,
நான் ஃபுல் ஸ்பீட்ல ஆடுங்கண்ணா, யாருமே கிட்ட போகாதீங்க. அப்படி வாங்க, தூரமா போங்க எல்லாருமே.
hello, hello,
நீங்க கலைக்குழு மட்டும் இங்க சேர்ந்தவங்க இங்க ஆட்டம், அப்பதான் நீட்டா கிளீனா இருக்கும்.
hello, hello,
இந்த விஷயம் கூட வாழ்க்கைக்கு உங்களுக்கு தேவைப்படும். இந்த மாதிரி டைம்ல வேல்யூபிள் ஆக்குங்க, கதை பேசிட்டு இருக்காதீங்க, சரிங்களா? ஓகே, பேசுறீங்களா?
தூய்மைப்படுத்தாமல் நம் மனதில் உள்ள அழுக்கான எண்ணங்களையும் தவறான எண்ணங்களையும் வந்து நாம் சுத்தப்படுத்தி மனதை தூய்மைப்படுத்த வேண்டும் என்பது விழாவின் ஒரு தத்துவமாக இருக்கிறது. அதாவது போகி பண்டிகையின் தத்துவமே பழையன பழையன அகற்றுதல் புதியன புகுதல் என்பதே ஆகும். இரண்டாவது நாளாக தை திருநாள், அதாவது தை மாதத்தின் முதல் நாளாக கொண்டாடப்படுவது தை திருநாள் ஆகும். அதாவது பொங்கல் பானையில் பொங்கட்டும், வீட்டில் மகிழ்ச்சி கொட்டட்டும் என்பதே இவ்விழாவின் தை திருநாளின் நோக்கமாகும். இவ்விழாவின் போது உழவர்கள் தங்கள் உழைப்பிற்கு உதவிய சூரியனுக்கும் இயற்கைக்கும் அனைத்து கால்நடைகளுக்கும் நன்றி தெரிவிக்கும் விதமாக கொண்டாடப்படுகிறது. அடுத்த நாளாக பார்த்தீங்கன்னா இன்னைக்கு அதாவது மாட்டு பொங்கல், உழவுக்கு மிகவும் உதவி இந்த மாடுகளுக்கு நன்றி தெரிவிக்கும் விதமாக காளை மாடுகள் பசு மாடுகள் எல்லாத்தையும் அலங்கரிக்கப்பட்டு அவற்றுக்கு நன்றி கூறி இவ்விழா வந்து கொண்டாடப்படும். பொங்கல் திருநாள் அன்று நாம் என்ன செய்வோம்னா வந்து வீட்டு வாசலிலும் அல்லது பொங்கல் வைக்கும் அந்த இடங்களிலும் வந்து வண்ண கோலங்கள் அழகாக போட்டு பானையை வைத்து தீயை மூட்டி பொங்கலை வந்து செய்வோம். பொங்கல் திருவிழால நமக்கு என்ன ஞாபகம் வரும்னு நினைக்கிறீங்க? சக்கரை பொங்கல் தான். சக்கரை பொங்கல் எவ்வளவு சுவையாக இனிமையாக இருக்கிறது, அதே போல வாழ்வும் வந்து இனிமையாக இருக்க வேண்டும் என்பது பொங்கல் திருவிழாவின் நோக்கமாகும். கடைசி இந்த நாலாவது நாளாக கொண்டாடப்படுவது இந்த காணும் பொங்கல். காணும் பொங்கல் வந்து நம்ம இன்னைக்கு இருக்கிற மாதிரியே நம்முடைய உற்றார் உறவினர்கள் நண்பர்கள் அனைவரையும் வந்து சந்தித்து மகிழ்ந்து பேசி பாராட்டி நம்ம கொண்டாட வேண்டும். அதாவது இந்த பொங்கல் திருவிழாவின் போது வந்து பாத்தீங்கன்னா இந்த காளையை பிடிக்கும் விளையாட்டாக கொண்டாடப்படுவது இந்த ஜல்லிக்கட்டு. ஜல்லிக்கட்டு அப்படின்னு சொல்லும்போது என்னுடைய இந்த மெரினா பீச்சுடைய போராட்டம் எனக்கு ஞாபகம் வருது. ஜல்லிக்கட்டு என்பது நம்ம தமிழர்களுடைய ஒரு பண்பாட்டாகவும் ஒரு பண்பாட்டு அடையாளமாகவும் வந்து இருக்கிறது. இப்போ நம்ம வாழ்வது வந்து பாத்தீங்கன்னா இந்த செயற்கை நுண்ணறிவு இந்த காலத்துல வாழ்ந்துட்டு இருக்கோம். எல்லாமே ஏஐ, எல்லாமே போன் அப்படின்னு நம்ம இருந்துட்டு இருக்கோம். பட் இந்த நம்மளுடைய தமிழ் மரபை நம்ம மறந்துவிடக்கூடாதுன்னு சொல்லிட்டு நம்மளுடைய விழாக்குழு நம்மளுக்கு எண்ணற்ற போட்டிகளையும் நிகழ்ச்சிகளையும் நம்மளுக்கு வந்து அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருக்காங்க. அதாவது இந்த ஏறு தழுவுதல், ஜல்லிக்கட்டு, இந்த பானை உரி அடித்தலா இருக்கட்டும், இந்த கோல போட்டிகளா இருக்கட்டும், பேச்சு போட்டி, பட்டிமன்றங்கள், இந்த மாதிரி போட்டிகளை பங்கேற்றும் பொழுது நம்மளுடைய தமிழ் மரபை நம்ம மறந்துவிடக்கூடாது அப்படின்றதுக்காக நம்மளுக்காக ஏற்படுத்தியுள்ள அமைத்து கொடுத்துள்ள நம்ம விழா குழுவிற்கு அனைவரின் சார்பாக நன்றி கூறி வாய்ப்பளித்ததுக்கு நன்றி, வணக்கம்.
ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம். காவியா, காவியா பொங்கலை பத்தி பேசுனாங்க. யாராச்சும் ஒரு 2-3 பாயிண்ட் சொல்லுங்க பார்க்கலாம். அவங்க பேச வேல்யூபிள் பாயிண்ட் சொல்லுங்க. வேல்யூபிள் பாயிண்ட் என்ன சொல்லுங்க. ஜல்லிக்கட்டை பத்தி பேசினாங்க, தமிழ் மரபை பத்தி பேசினாங்க. பொங்கல் எல்லாரையும் சேர்ந்து நம்ம எல்லாரும் கொண்டாடக்கூடிய ஒரு தமிழருடைய பண்பாடு. அவரை நம்ம வந்து கரகோஷத்தோட கை தட்டி வரவேற்கலாமா? கை தட்டுங்க.
உழவர் திருநாள் உழவர் திருநாள் உழவர் திருநாள் பொங்கல் திருநாள்.
பேசுறீங்களா?
பொங்க இனப்புரியா இன்பம் மனதில் பொங்க, நண்பர்கள் சூழ மகிழ்ச்சி பொங்க, பொங்கட்டும் தை பொங்கல். எல்லோருக்கும் பொங்கல் வாழ்த்துக்கள். ஆக்சுவலா பொங்கல் அப்படின்னு சொன்னாலே மகிழ்ச்சி. மகிழ்ச்சி எப்ப வரும்? மகிழ்ச்சி எப்ப வரும் சொல்லுங்க எல்லாரும். வீட்டுல எல்லாரும் நல்லா இருந்தாதான் மகிழ்ச்சியா இருப்போம். அதான் ஃபர்ஸ்ட் பாயிண்ட். ஆக்சுவலா வீட்டுல எல்லாரும் நல்லா இருக்கணும்னா ஜென்ஸ், நம்மளுடைய ஆண்கள் வீட்டுல மனம் அவங்க வந்து எல்லா பழக்கங்கள் நல்ல பழக்கங்களை கொண்டு வந்தால்தான். ஆக்சுவல் போகி பண்டிகையில நம்ம என்ன சொல்றோம்? பழையன கழிதலும் புதுசு புகுதலும், வந்து புதியத புகுதலும். புகுதல் நல்லது, கழித்தல் வந்து கெட்டதெல்லாம் கழிக்கணும். வெறும் அந்த நம்ம பாய் தலைகாணி அதெல்லாம் எரிக்கிறோம், வேண்டாத பொருள்லாம் எரிக்கிறோம். அது வந்து போகி அல்ல. நம்ம தீய பழக்கங்களை இருக்க வேண்டும், அதுதான் முக்கியமான போகி. நான் வந்து ஒரு முக்கியமான மதம், நான் இங்க வந்து பேசுறதுக்கோ எனக்கு எதுவும் மெயின் ரீசன் கிடையாது. ஒரு நாள் வீட்டுல உட்காந்துட்டு எனக்கு ஒரே ஒரு யோசனை வந்தது. இந்த தம்புலின் உறுப்பினர் வந்து சூப்பர், ரொம்ப நல்லா எல்லா இதுவும் பண்றாங்க. போன வாட்டி பொங்கல் கொண்டாடுறதோட இந்த வாட்டி இன்னும் எக்ஸ்ட்ரா நல்ல விஷயங்களை கொண்டு வரணும்னு நிறைய விஷயங்களை செஞ்சிருக்காங்க. ஆனா அதோட ஒரு நல்ல விஷயம் அவங்க செய்யணும்னு நான் கேட்டுக்கிறேன்.
பாருங்க, மகாராஷ்டிரால ஒரு ஊர் இருக்கு, அது பேர் வந்து மிர்காப்பூர். மிர்காப்பூர்ன்ற ஊரு உத்தரப்பிரதேஷ்ல இருக்கு. அந்த ஊர்ல வந்து டபாக்கோ இல்ல, ஆல்கஹால் இல்ல, ஊர்லயே இல்ல. ஃபர்ஸ்ட் நம்ம நம்ம தெருவுல இந்த ஆல்கஹால் பழையன கழிதலும் எல்லாரும் ஒரு உறுதிமொழி எடுக்கணும், நம்ம ஆல்கஹாலை விடணும். அதுக்கு என்ன நம்மளால செய்ய முடியும்? இந்த உறுப்பினர்கள் எது வேணா செய்யலாம், அவ்வளவு டேலண்ட் இருக்கு அவங்க கிட்ட. ஏன்னா எல்லா மதத்தையும் ஒன்னா வச்சுட்டு இந்த மாதிரி ஒரு பொங்கல் கொண்டாடுறது வந்து ஈஸியான விஷயம் கிடையாது, ஒரு பெரிய விஷயம் அது. அதே மாதிரி இந்த விஷயத்துக்கு இந்த பாருங்க, பொங்கல் இன்னைக்கு கொண்டாட இன்னையோட மறந்துடுவோம். நான் 10 நாள் பேசுவோம், இப்படி கொண்டாங்க, கரகாட்டம் வந்தது, மயிலாட்டம் வந்தது, ஒயிலாட்டம் வந்தது, அதெல்லாம் நம்ம பேசி முடிச்சிருவோம். எப்ப நம்ம வீட்டுல சந்தோஷம் இருக்கும்? நம்ம எல்லாரும் சந்தோஷமா இருந்தாதான் சந்தோஷம் இருக்கும். அந்த சந்தோஷம் எப்ப வரும்? இந்த மாதிரி கெட்ட பழக்கங்கள் எல்லாம் நம்ம வீட்டுக்கு மறைஞ்சாதான் சந்தோஷம் வரும். அதுக்கு இந்த உறுப்பினர்கள் நிறைய செமினார் கொண்டு வரணும். இதனால என்னென்ன கேடு? மதுனால பணசுக்கும் பணமும் வேஸ்ட், நம்ம உடம்பும் கேடு. எல்லாருக்கும் தெரியும் நம்ம உடம்பு கெடுது. ஆனாலும் அந்த விஷயத்தை நம்ம செய்யறோம். ஏன் செய்யறோம்? ஏன்னா அதோடைய அறிவு அவங்களுக்கு வந்து அதோடைய அடிக்ட் மாதிரி ஆயிட்டாங்க. அந்த அடிக்டை நம்ம எப்படி குறைக்கணும்? அதுக்கு மெயின் ரீசன் நம்ம லேடிஸ் எல்லாம் அதுக்கு ஒரு உறுதிமொழி எடுக்கணும். நம்ம வீட்டுல நம்ம இந்த ஆல்கஹால வராம இருக்க விடணும். அதுக்கு நம்மளால என்ன செய்ய முடியும்? நான் இந்த உறுப்பினர்களை கேட்டுக்கிறேன்.
அவர் வந்து இந்த நிகழ்ச்சிக்காக அவர் ஒரு 3000 அவர் பர்சனலா வந்து கான்ட்ரிபியூட் பண்றாரு. அது thanks to Ravi sir. Madam பேசும்போது எதை பத்தி குறிப்பா பேசினாங்க? மேடம் பேசும்போது திருக்குறள் பத்தி ஏதாச்சும் ஒரு சில குறிப்பு சொல்ல முடியுமா? சொல்லுங்க. எத்தனை பாடல் இருக்குது அதுல? டீச்சர் மேடம் கூப்பிடலாமா திருக்குறளை பத்தி பேசுறதுக்கு? வாங்க மேடம், வாங்க வாங்க.
பேர் ஜலபதி, தலைவர் வந்து ஞானமூர்த்தி மற்றும் உள்ள நிர்வாகிகள். இது வந்து வடசென்னையில் உள்ள இராயபுரம் கல்மண்டபத்தை ஒட்டி உள்ள தம்புலைன் மாரியம்மன் கோயில் குப்புசந்தோட அசோசியேஷன். இது தொடர்ந்து 4வது வருஷமாக நடக்குது. இந்த பொங்கல் செலிப்ரேஷன் ஒவ்வொருவரும் நடத்தும் போது இங்கே எங்களோட பொதுமக்களோட ஒத்துழைப்போடு தான் நடத்துறது. இந்த நிகழ்வு என்பது நேற்று வந்து நடந்து வந்த நேற்று வந்து கோல போட்டி, ரங்கோலி ரெகுலர் போட்டி நடந்தது. அதில் ஃபஸ்ட்டு செகண்ட் தேர்ட்ல வந்து நேற்று நடந்தது டாக்டர் நம்ம SMS super Shanmugam super special hospital doctor Ravi மற்றும் ஆல் உமன் போலீஸ் ஸ்டேஷனை சேர்ந்த திருமதி தரணி இவர்களோட நம்ம மற்ற உள்ள நிர்வாகிகளோட நடந்தது. அதில் ஃபஸ்ட்டு செகண்ட் தேர்ட் அவங்களோட என்ன கான்செப்டில் இந்த கோலம், இந்த பொங்கல், இந்த மாடு, இந்த உழவர், இந்த பானை, இந்த வெண்பொங்கல், இந்த வாழைப்பழங்கிறதெல்லாம் அவங்க நேற்று விளக்கம் சொல்லி முடிச்சிட்டாங்க. இன்னைக்கு மக்களோட இந்த ஜனவரி 15, 2025இல் இந்த நிகழ்வு என்பது நம்ம தம்புலைன் மாரியம்மன் உள்ள பொதுமக்கள் எல்லாரும் சேர்ந்து நேற்றுலேருந்து ஆரம்பித்து இன்றைக்கி கரகாட்டம், மயிலாட்டம், ஒயிலாட்டம் மற்றும் குழந்தைங்களோட கேம்ஸு, பெரியவங்களோட கேம்ஸு மற்றும் கேரம். நேற்று முந்தா நேற்று கேரம்லாம் முடிஞ்சது. இதுக்கப்புறமா வந்து பெரிய ஆடவர்களுக்கான போட்டி, மகளிருக்கான போட்டி இதெல்லாம் முடிச்சுட்டு சமத்துவ பொங்கல். இந்த சமத்துவ பொங்கலுக்கு வந்து நம்ம சேக்மத்தில் பெரிய மசூதி சேர்ந்த ரபிக் பாயும், நம்ம சிஎஸ்ஐ ராஜகோபாலை சேர்ந்த திரு ஞானதுரை அவர்களும் மற்றும் நம்ம அங்காளம்மா கோயிலை சேர்ந்த திரு சேகர் குருக்கள் அவர்களோட இந்த சமத்துவ பொங்கல் பொதுமக்களோடு நடைபெறுகிறது. இது தொடர்ந்து நாளாவரம் நடைபெறும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி நன்றி. மற்றும் இப்போ நடக்கிற ஒவ்வொரு இதுலையும் உரியடிக்கிற போட்டி, விளையாட்டு போட்டி, பெண்களுக்கான போட்டி, ஆடவர்களுக்கான போட்டிங்கிறது நடக்கிறது தெரிவித்துக் கொள்கிறோம்.
எல்லாரையும் ஒரு வாட்டி கவர் பண்ணிடுங்களேன்.
ஏமன் ஏமன் எல்லாம் ஓகேவா? எப்படி இருக்கு?
பயன்படுத்திக்கிங்க. எல்லாருக்கும் இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.
தமிழர் திருநாளாம் பொங்கல் திருநாளை திராவிட முன்னேற்றக் கழகத்தின் சார்பில் பல்வேறு அணிகள் சார்பில் வெகு விமர்சையாக கொண்டாடப்பட்டு வருகிறது. அந்த வகையில் சென்னை தெற்கு மாவட்ட சுற்றுச்சூழல் அணி சார்பில் மாவட்ட செயலாளர் திரு ராஜேஷ் ஏற்பாட்டில் ராமபுரம் செந்தமிழ் நகர் மெயின் ரோட்டில் தமிழர் திருநாளாம் பொங்கல் திருநாள் சமத்துவ பொங்கல் விழாவாக வெகு விமர்சையாக நடைபெற்றது. இந்த பொங்கல் விழா கொண்டாட்டத்தை சட்டமன்ற உறுப்பினர் திரு காரப்பாக்கம் கணபதி அவர்கள் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு துவக்கி வைத்தார். பள்ளி மாணவ மாணவிகளின் கலை நிகழ்ச்சிகள், இளைஞர், முதியோர் மற்றும் பெண்கள் ஆகியோருக்கு புத்தாடைகள் மற்றும் பரிசு பொருட்கள் வழங்கி வெகு விமர்சையாக இந்த பொங்கல் திருநாள் கொண்டாடப்பட்டது. சென்னை தெற்கு மாவட்ட சுற்றுச்சூழல் அணி மாவட்ட செயலாளர் திரு ராஜேஷ் ஏற்பாட்டில் நடந்த இந்த விழாவில் ஆயிரக்கணக்கான பெண்களுக்கு புடவைகளும் பொங்கல் பரிசு பொருட்களும் வழங்கப்பட்டன.